வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Renewable Energy Development Agency I R E D A. Subsequent குவார்டருக்கும் சரி இந்த வருஷத்துக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வீக் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல வராங்க. இந்த இடத்துல என்னுடைய புரிதல் லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால வீக் ஸ்டாக் அப்படின்னு கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை நூற்றி எழுபத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி அறுபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது இன்னமும் பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance. நம்ம பாயிண்ட் ஃபைவ் தான் தியரட்டிக்கல் வேல்யூ சொல்லுவோம். பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே ஒன்று வரைக்கும் டாலரன்ஸும் சொல்லுவோம். அதுக்கு மேலே போயிருக்கு பியாண்ட் டாலரன்ஸ். நார்மலாக இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் book value divided by டெப்ட் to equity அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டோம்னா அதில் வரக்கூடிய வேல்யூவை வச்சு நம்ம ப்ரைஸை கால்குலேட் பண்ணும்போதும் அதுவும் வந்து ஓரளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளோட எக்ஸல் ஷீட்டில் வந்து நம்ம அதை டெமோ பார்ப்போம். இப்போ நான் வந்து இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு மாத்திரமே போட்டிருக்கிறேன். நான் இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு போட்டதுக்கு முக்கியமான காரணம் இவங்களுக்கு வந்து இப்போ நாம் நம்ம வந்து நான் ஃபாசில் எலக்ட்ரிசிட்டி ரெனியூவபிள் ENERGY சோர்சஸ்ல தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இப்போ இருக்கக்கூடிய லெவலில் டபுள் ஆக்கணும், ஐநூறு மெ ஜெகாவாட்ஸுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதனால இந்த மாதிரியான இவங்க வந்து ஃபினான்சிங் கம்பெனி தான், ப்ராஜெக்ட் சப்போர்ட் பண்ண போறாங்க, ஃபினான்ஷியல் எய்டு கொடுக்க போறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான கம்பெனிஸுக்குலாம் வந்து நிறைய வெயிட்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நான் புக் வேல்யூ அப்படியே எடுத்து தான் நான் இங்கே கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நம்ம டெமோ பார்ப்போம். இப்போ பிஇ பார்க்கும்போது முப்பது இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க டெப்ட் வந்து பியாண்ட் டாலரன்ஸ் இருக்கிறதுனால. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலுன்னு இருக்கு, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ்க்கு எந்த ஃபோர்காஸ்ட்டும் அவங்க கொடுக்கல. இது Q one result, quarterly result performances பார்ப்போம். கியூ ஒன் ரிசல்ட் அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் ஜூன் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபா நாற்பத்தி அஞ்சு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல இந்த சைடு நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னாக்க இரநூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க அப்ராக்சிமேட்டா ஃபிஃப்டி பர்சன்ட் நெருக்கி இது வந்து கம்மியா இருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் நைன் இருக்கு. இதுவும் போன குவார்டரை காட்டிலும் ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியா இருக்கு.
இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது ஃபைவ் பாயிண்ட் எயிட்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கம்மியாக இருக்கு. இது டிக்ரீஸ் ட்ரெண்டா அப்படின்னு சொன்னால் இப்போ கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா இந்த இது ஒரு டிப்பா கூட இருக்கலாம். இந்த மூணு குவார்டர்ல பார்க்கும்போது இவங்க வந்து ரெண்டாயிரம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபைவ் பாயிண்ட் செவன், அதுக்கப்புறம் மார்ச்ல வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ, அதுக்கப்புறம் எகைன் திருப்பி ஃபைவ் பாயிண்ட் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜிக்ஸாக்கா five point seven six point three அப்படிங்கிற ரேஞ்சு அப்படி சுத்திக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல என்ன எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸை நம்ம பார்த்துக்கலாம். இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்க்கும்போது seventy one point eight percent வந்து ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் அப்படியே இருக்கு. ரெண்டு குவார்டரா பிளெஜஸ் எதுவுமே இல்லை, ப்ரொமோட்டர்ஸோடைய பிளெஜஸோ லாக்டோ எதுவுமே இல்லை. அதே சமயத்தில் எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கனாக்க ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசத்துக்கு வந்து இவன் வந்து ஒன்று புள்ளி ஏழு வச்சிருந்தான். ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக் ஆறாம் தேதி ஆறு ஜூன் ஆறை ஒட்டி இவன் வந்து ஒன் பாயிண்ட் எயிட்னு பாயிண்ட் ஒன்னு ஏற்றி இருக்கிறான். இப்போ ஜூன் லெவனை ஒட்டி இவன் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னாக்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க ஏற்றி ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க ஏற்றி த்ரீ பாயிண்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம எம்எஃப் வந்து அப்படியே பாயிண்ட் டூ அப்படிங்கிற லெவலில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ எஃப்ஐ தன்னோட ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத இங்கே நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி எட்டு புள்ளி இருபது, ஃபேர் பிரைஸ் எழுபது புள்ளி ஆறு, கரண்ட் பிரைஸ் நூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி நாலுன்னு வந்திருக்கு. நார்மல் சுச்சுவேஷனில் நம்ம ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவோட ரெசிஸ்டன்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுறோம்னா ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ நார்மல் சுச்சுவேஷனில் இவன் ரெண்டு புள்ளி நாலு கிட்டக்க வந்துட்டான். ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு பாயிண்ட் ஒன்று தான் வித்தியாசம். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து இவன் பிளாஸ்ட் ஆகணும். பிளாஸ்ட் ஆகணும்னா நாலு நாலு புள்ளி அஞ்சு அஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ள போகணும் அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல்ஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல பிளாஸ்ட் ஆகணும். எக்ஸ்பெக்ட்லாம் பீட் பண்ணி போகணும். அப்படி போச்சு அப்படின்னு சொன்னா நாலு நாலு புள்ளி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் சுச்சுவேஷன்ஸ் அடுத்த அடுத்த சினரியோ பிஸ்னஸ் சுச்சுவேஷனை பார்க்குறோம். இப்போ பிஸ்னஸ் சுச்சுவேஷன் இன்னமும் இவங்களுக்கு டிமாண்ட் வந்து ஹெவியா இருக்கு. என்னன்னாக்க கவர்மெண்ட் வந்து ஐநூறு ஜெகாவாட்ஸுக்கு மேல ரெனியூபிள் எனர்ஜியோட டார்கெட் வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இது ஆல்மோஸ்ட் அது டபுள் ஆகுது. அதனால பிஸ்னஸோட என்விரான்மெண்ட் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அது ஸ்கோப் இருக்கு, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அதே சமயத்துல இவங்களுடைய நீடும், ஏன்னா இவங்க ஃபினான்ஷியல் எய்டு கொடுக்குறாங்க ப்ராஜெக்ட் பேஸ், அப்ப இவங்களுடைய நீடும் வந்து இங்க பிரசன்ஸும் வந்து நிறைய தேவைப்படுது. இவங்களோட நீடும் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த கிரவுண்ட்ல, இந்த பிஸ்னஸ் சுச்சுவேஷன் சினரியோவோட கிரவுண்ட்ல இவங்க வந்து ட்ரேடர்ஸ் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து மேல பிளாஸ்டுக்கு எடுத்துட்டு போறாங்களா அப்படிங்கிறது ஒரு பார்வையா நம்ம வச்சுக்கிறோம், ஒரு ஒரு யூகமா நம்ம வச்சுக்கிறோம். நார்மல் கண்டிஷன்ஸ்ல நம்ம இபிஎஸ் உடைய அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல fair price ratio, expensive value, P E expensive value, P B expensive value. அது இப்போ நம்ம நார்மல் கண்டிஷன்ஸ்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். ஃபைவ் பாயிண்ட் எயிட்டுங்கிறது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம். இதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இது எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சு ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. ஸோ இப்போ ஆவரேஜ் எடுத்தாலே ஸ்டாக்னேட் ஆகுறான்னு வச்சுக்கிறோம். ஸ்டாக்னேட் ஆகுறான்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டிக்ரீஸ் ஆகிறதுக்கான, அதாவது நமக்கு கரெக்ஷனை லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. கியூ ஒன்னை காட்டிலும் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ், அதாவது ஆவரேஜ் வந்து பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம கரெக்ஷன் லீடு எடுக்கணுமா அப்படிங்கிறதும் ஒரு கன்ஃபியூஷன். ஸோ இப்போ லீடு கரெக்ஷன் லீடு எடுக்கிறாங்களா இல்லாட்டி அந்த இடத்துக்குள்ளேயே சுத்த போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கிரே ஏரியாவா யூகம் பண்றதுக்கு ஒரு கிரே ஏரியாவா தான் இருக்கு. அப்ப ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகுதான் இதுல வந்து ஒரு கிளியர் கட்டான டைரக்ஷன்ஸ் கிடைக்கும். இப்போதைக்கு நம்மளால எதையும் யூகம் பண்ண முடியல அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப நமக்கு வந்து புக் வேல்யூ நம்ம ஃபுல்லா அப்படியே எடுத்துருக்கிறோம். ஆனா நார்மலா வந்து இவங்களோட பிசினஸ் சுச்சுவேஷன் மாத்திரம் பெரிய லெவல்ல சப்போர்ட்டிவா இல்லை அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூவை அப்படியே டெப்ட் டு ஈக்விட்டியால நம்ம டிவைட் பண்ணி போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்போ ப்ரைஸோடைய மூவ்மெண்ட் அக்யூரசி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஆறுன்னு அப்ராக்சிமேட்டா போடுவோம். ஏன்னா முப்பத்தி ஆறு ஆறுன்னு வச்சுட்டு முப்பத்தி ஆறு டிவைட் பை ஆறுன்னு போட்டு நம்ம ஈஸி கால்குலேஷனுக்காக ஆறுன்னு போட்டுக்கிறோம். அப்படி ஆறுன்னு போட்டோம்னா இப்ப ஆர் டூ லெவலுக்கு இப்ப பிரைஸ் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒன் நூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி எழுபத்தி ஏழு இது ஆர் டூ லெவலுக்கு பிரைஸ் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். சப்சிக்வெண்டா பிளாஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் அதிரி புதிரியா மேலே ஏத்தினாங்கன்னா இது வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப நம்ம வந்து என்ன கால்குலேட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூவை ஃபுல்லாவே வச்சு கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். முக்கியமான காரணம் பிசினஸுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால தான். இப்போ இவன் ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தான்னா இபிஎஸ் ஸ்டாக்னேட் ஆகுது. அப்படி ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆக்சுவல் ரிசல்ட்டும் வந்ததுக்கு பிறகு ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷனை லீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நூறுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்னு அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கணும். இது வந்து மிட் பாயிண்ட் வந்து நூத்தி பதினேழு அப்படிங்கிறது மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகும். இப்போ இவன் இதை தாண்டி ஒரு இருபது ரூபாய் இதை தாண்டி தான் இருக்கிறான். இப்போ கரெக்ஷன் வந்தா கூட நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி பதினேழு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ ட்ரேடர்ஸ் இப்போ எப்படி எடுத்துட்டு போக போறாங்கிறது நமக்கு டைரக்ஷன்ஸ் பார்த்தா தான் தெரியும். ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு ஒரு இது கிரே ஏரியா தான். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல எடுத்திருக்கிறது பிபி ஜோன் எடுத்திருக்கிறோம். பிளஸ் மேல இவங்க எடுத்துட்டு போறாங்க, பாசிட்டிவா எடுத்துட்டு போறாங்கன்னா ஆர் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப பிபியோட பாட்டம் நைன்டி டூல இருந்து, அதாவது தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நூத்தி ரெண்டு, பிபியோட பிபி வந்து நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நூத்தி முப்பத்தி எட்டு, பிபியோட டாப் நூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு, ஆர் ஒன்னுக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா இருநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து இருநூத்தி முப்பத்தி நாலு எதிர்பார்க்கலாம். இப்ப பிபியோட பாட்டம் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நூத்தி ரெண்டு வந்துச்சுனாக்க இதோட பிஇ வந்து பதினஞ்சுல இருந்து பதினேழுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ பிபி அதோட பிஇ பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு, பிபியோட டாப் பிஇ வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி ஒன்று, ஆர் ஒன் வந்துச்சுன்னா முப்பத்தி ஒம்பது டு நாற்பது. டெப்ட் டு ஈக்விட்டி ஹெவியாக இருக்கும்போது நாற்பதுலாம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு யோசனையாக தான் இருக்கு. சப்போஸ் பிஇ அட்ஜஸ்ட் பண்ணுறேன், பதினஞ்சு பதினா பதினஞ்சு ஒட்டி அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டம் வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி அஞ்சை ஒட்டி அட்ஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பிபி ஆன நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி முப்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது வந்து டிசிஷன், இது டைரக்ஷன்ஸ் வந்து யூகம் பண்ணுறதுக்கான ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். நமக்கு கீழே டைரக்ஷன்ஸ் வந்து கரெக்ஷன் வந்துச்சுன்னா பிபி ஆர் பிபியோட பாட்டம், கரெக்ஷனுக்கு இல்லாமல் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க புல்லிஷ் போச்சு அப்படின்னு சொன்னால் பிபியோட டாப்பை உடைக்கும் போது ஆர் ஒன்னுக்கான ரேஞ்ச் இருக்குங்கிறத மார்க் பண்ணியிருக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.